அடுத்ததாக திரு வ. கௌதமன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நேர்மையற்ற ஜனநாயகம் இந்த மண்ணையும் இனத்தையும் மீண்டும் மீண்டும் குழி தோண்டி புதைக்குமே ஒழிய, நேர்மையான அறமான சர்வாதிகாரம் மட்டுமே தமிழினத்தை தலை நிமிர்த்துங்கிறது நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு, ஏன் பிஜேபியோட கூட்டணி வைக்கல காரணம் சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அவர் காரணம், நாங்கள் போன பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சோம், ஜெயிக்கல, மறுபடியும் ஜெயிக்க மாட்டோம், வெற்றி கிடைக்காதுங்கிறதுனால தான் நாங்கள் கூட்டணி வைக்கல அப்படின்னு சொன்னார். ஏன் வெற்றி கிடைக்கல? நீங்கள் ரெண்டு பேரும் எதிர்கட்சியாக இருந்தீங்களா? மாநிலத்தில் அதிமுக எதிர்கட்சி, மத்தியில் பிஜேபி எதிர்கட்சியா? மத்தியில் பிஜேபி ஆளுங்கட்சி, இங்கே நீங்கள் ஆளுங்கட்சி. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு 10 வருஷமாக என்னத்தை பண்ணுனீங்க? ஒன்று சொல்ல முடியுமா? நீங்கள் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் ஜெயிக்க முடியலன்னா நீங்கள் மக்களுக்கு நன்மை செய்யலைங்கிறத ஒத்துக்குங்க வெளிப்படையா. தவிரவும் நம்மளுடைய சகோதரர் சானவாஸ் அவர்கள் சொன்னாங்க, நான் சொன்ன கருத்துக்கு அவர் சொன்னதுனால நான் சொல்கிறேன். அவர் சொன்னார், நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. கௌதமன் சொன்னார், நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் ரெண்டு கட்சி எதிரியாக வச்சிருக்கீங்க. ரைட். ஈழத் தமிழர்களை அழித்தொழித்த போது, திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து அழித்தொழித்த போது, சூளுரை விட்டு 34 நாடுகளோட இந்திய நாடுகள், இந்தியா ராடார் கொடுத்து, வியூகம் கொடுத்து, பணம் கொடுத்து, படை கொடுத்து அழித்த போது உங்கள் கட்சி மாநாட்டில் நீங்கள் என்ன பேசுனீங்க? தமிழினத்தின் நிரந்தர எதிரி காங்கிரஸ் நீங்க பேசுனீங்களா இல்லையா? அப்புறம் நிரந்தர எதிரியோட எப்படி நீங்க கை ஒத்தீங்க சொல்லுங்க? ஒரு கல்லில் ரெண்டு மாங்க அடிக்குது பிஜேபி. திமுகவை அடிக்க அடிக்க அண்ணா திமுக பயந்து உடையறணும், இதானே உங்க இது. அப்ப இதுக்கு பேர் என்ன? சந்தர்ப்பவாதம் தானே. அப்புறம் நண்பர் அர்ஜுனமூர்த்தி அவர்கள் சொன்னாங்க, என்ன காஷ்மீரில் இருக்கிற விவசாயி தான், தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயி தான், எதுக்கு விவசாயி பிரிக்கிறீங்க? ஐயா, எங்கள் பஞ்சாப் விவசாயி ஒரு வருஷம் உங்களை ஓட ஓட டெல்லியில் அடித்து துரத்துனானே, அவன் உங்கள் விவசாயி இல்லையா? துரத்துனானா இல்லையா? இப்பவும் போராடிட்டு இருக்கானா இல்லையா? இராணுவத்தை வச்சு அடிச்சிங்கல்ல, 100க்கும் மேற்பட்ட எங்கள் பஞ்சாப் விவசாயிகள் செத்தான்ல, அந்த விவசாயி எல்லாம் உங்கள் விவசாயி இல்லையா? பிஜேபி விவசாயி இல்லையா? சாதியெல்லாம் பிரிக்காதீங்க. மதமாக பிரிக்கலாமா? இது மதமற்ற நாடு தானே இது. சாதி இது மதமற்ற நாடு தானே நீங்கள் சொல்றீங்க, மதசார்பற்ற நாடு தானே? நான் கேட்குறேன், இப்போ நெஞ்சில் கை வச்சு நீங்கள் சொல்லுங்க, பிரதமர் மோடி அவர்கள் சொல்லட்டும். நீங்கள் வந்து மசூதி, அதாவது பிராமர் கோயில் கட்டினீங்க, கட்டுங்க, தீர்ப்பு வந்தது, சானவாஸ் அவர்கள் சொன்னது போல தீர்ப்பு வந்தது, அவங்க கட்டினாங்க, தீர்ப்பு சொன்னாங்க, இதெல்லாம் கட்டினீங்கல்ல.
இந்த மண்ணில் தானே கிறிஸ்தவன் இருக்கான், இந்த மண்ணில் தானே இஸ்லாமியன் இருக்கான். அதுக்கு ஒரு இடம் ஒதுக்குனீங்களா முஸ்லீம்களுக்கு? ஏன் தர்காவை கட்டவில்லை அரசு? பிஜேபி அரசு ஏன் கட்டல? இதுக்கப்புறம் நீங்க என்ன முடிகிற காலத்துல நீங்க பண்ணுவீங்க பாரு ஒரு கூத்து. இந்த கூத்தெல்லாம் இந்தியாவும் மறுபடியும் அடிமைப்படும், தமிழ்நாடும் அடிமைப்படணும்னா அதுக்கு நாங்க ஒன்றும் இளிச்சவாய் கூட்டம் இல்லை, மலட்டு கூட்டம் இல்லை. உயிரை துறந்தாலும் உரிமை மீட்காம விடமாட்டோம்னு நின்றுட்டு இருக்கிற மீதம் இருக்கிற எங்களுடைய இளைய தலைமுறை எல்லாருக்கும் நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும், மண்டிட்டு தான் ஆகணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விரைவில் தமிழினம் தலை நிமிரும், வெல்வோம். நன்றி, வணக்கம்.